Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஈஸியாக சிந்தாமணி சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் எல்லாமே சமையலுக்கு வந்து நாங்கள் கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ கோகோனட் ஆயில் போட்டுட்டு ஜஸ்ட் நெக்ஸ்ட் வந்து கடுகு நான் போடுறேன். உங்களுக்கு வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சதும் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா வெங்காயம் போடணும். இதில் வந்து உங்களுக்கு டைம் இருந்துச்சு சின்ன வெங்காயம் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் போடுறது தான் ப்ரிஃபரபிள். ஆனால் நான் வந்து குட்டீஸே பார்த்துட்டு பண்ணுறனால நான் பாதி ஒன் இஸ்ட் ஒன்னாக போட்டுட்டேன். பாதி சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் அந்த மாதிரி ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி சிக்கன் பார்த்திங்கன்னா நாங்கள் முக்கால் கிலோ எடுத்திருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் இவ்வளோ குவான்டிட்டி போட்டிருக்கேன். அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா இந்த சிக்கனுக்கு இஞ்சி போட தேவையில்லை, ஜஸ்ட்டு வெள்ளை பூண்டு மட்டும்தான். நான் வந்து ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் பல் வந்து ஜஸ்ட்டு க்ரஷ் பண்ணி போட்டு வதக்கியிருக்கேன். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது ஃப்ரை பண்ணுற கேப்பில் நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்னா சிந்தாமணினாவே வந்து வரமிளகா தான். ஸோ வரமிளகா வந்து நான் ஒரு ஃபிஃப்டீன் ஆர் டுவெண்ட்டி எடுத்திருக்கேன். நீல மிளகா எடுத்திருக்கேன். அதை வந்து குறுக்காக கட் பண்ணிவிட்டு சீடெல்லாம் ஃபஸ்ட்டு நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு அந்த அவுட்டரில் இருக்க அந்த இது வரமிளகாயோட தொல்லி மட்டும்தான் நம்ம உள்ளே போட போகிறோம். உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மிக்சரோடு சேர்த்து இந்த வரமிளகாயும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ண பண்ண அது வந்து ரெட்டிஷாக அப்படியே அந்த மிக்சரே வந்து உங்களுக்கு ரெட்டிஷாக மாறிட்டே இருக்கும். இந்த வரமிளகாவோட அந்த தோல் எல்லாமே வந்து நல்லா வெந்து உள்ளே உங்களுக்கு ஒரு கூழ் மாதிரி உள்ளே ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அதுதான் ஃபைனலாக வந்து ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும் உங்களுக்கு இந்த டிஷ்க்கு. ஸோ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த கேப்பில் என்ன பண்ணுவோம்னா நம்ம சிக்கனை வந்து குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். இந்த டிஷ் பண்ணுறதுக்கு நான் தனியாலாம் பண்ணலைங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அவர் என்ன பண்ணாருன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுத்தாரு. கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி ஒரு பவுலில் வச்சுட்டு போயிட்டாரு. நான் அதை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சிக்கனை நல்லா போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போடலாம், சால்ட் உப்பும் போடலாம். நான் வந்து சால்ட்டு போட்டிருக்கேன். எனக்கு கல் உப்பு அளவு சரியாக தெரியாது. ஸோ இதை போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்னா நான் வேகறதுக்காக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஸோ மஞ்சத்தூள் போட்டோன்னா உங்களுக்கு அந்த சிக்கன் ஸ்மெல்லு கூட எடுத்துரும். ஸோ நல்லா போட்டு லைட்டாக எண்ணெய் தண்ணி வந்து லைட்டாக தெளிச்சிருங்க. நிறையா போட வேணாம். ஏன்னா ஃப்ரை ஆக ஆக உங்களுக்கு அந்த சிக்கன்லேருந்தே வந்து தண்ணி வரும். நல்லா மூடி வச்சுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்.